இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் கொண்டாபுரம் காலனியில் சுமார் இருபது ஆண்டு காலமாக வசித்து வரும் ஆதி திராவிட மக்கள் தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அப்பகுதி பொதுமக்களிடம் கேட்டபோது கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக வசித்து வருவதாகவும் ஒரே வீட்டில் இரண்டு அல்லது மூன்று குடும்பங்களாக வசித்து வருவதாகவும் அதனால் கடும் இட நெருக்கடியில் வாழ்ந்து கொண்டு இருப்பதாகவும் ஆகையால் எங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் எங்கள் மனு மீது நடவடிக்கை எடுத்து இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். மேலும் மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். அதன் பின்னர் அனைவரும் கலைந்து சென்றனர்.
பேர் நாகேஸ்வரி, கொண்டாபுரம் கிராமத்துலேருந்து வரோம் சார். நாங்கள் அம்மனேரி வட்டம், ஆரிக்கப்பேட்டை வட்டம், அம்மனேரி போஸ்டிங்கு. நாங்கள் கொண்டாபுரம் காலனிலேருந்து வரோம். எங்களுக்கு வீடு மேலே வாய்ப்பு எந்த வசதியுமே இல்லாததுனால ஃப்ரீ இலவச வீடு வேணும்னு நாங்கள் இங்கே வந்து போராட்டம் பண்ணிக்கிறோம். எந்த வழியுமே எந்த வசதியுமே ஹாஸ்பிட்டலாக, ஒரு மாட்டு ஹாஸ்பிட்டலாக, வீட்டு மேலே ஃப்ரீ மேலே வசதியாக எதுவுமே எது ஒரு காரணம். ரேஷன் கூட நாங்கள் கொஞ்சம் தள்ளி தான் சார் போகிறோம். ஒரு கிலோமீட்டர் தொலைவு நடந்து போகிறோம். எந்த வசதியுமே கிடையாது. நாங்கள் வீட்டு மேலே வேணும். ஒரு ஒரு வீட்டில் நாலு நாலு குடும்பம் இருந்துக்குன்னு சண்டை தான் வருதுக்காண்டி எங்களுக்கு எத்தனையோ வாட்டி நாங்கள் கிராம சபையிலோ இன்னொரு இன்னொரு இடத்துல எல்லாம் கூட நாங்கள் போய் பெட்டிஷன் கொடுத்தா கூட ஓகே பண்ண மாட்டேன்றாங்க. அதனால ஸ்ட்ரெயிட்டாக கலெக்டரை பார்க்க வந்தால் இங்கேயும் விட மாட்டேன்றாங்க. உள்ள நாலு பேர் போங்க, ரெண்டு பேர் போங்க, ஒருத்தர் போங்கன்னு சொல்கிறாங்களாக்காண்டி நாங்கள் வெயிலில் தான் நின்றுக்கிறோம். எங்களை இட்டுன்னு போய் விட்றாங்களா இல்லை போய் இதுக்கும் இங்கே கேட்கணுமா? அது உங்கள் கையில் தான் இருக்குது சார்.